நான் நினைக்கிறேன் யாழ் மாவட்டத்தினுடைய வடக்கு மாகாணத்தினுடைய சாம்பியன் கூட எங்களுடைய கிராமம்தான். மிக பெருமையான ஒரு விஷயம். கிளித்தட்டில் மிகவும் திறமையான வீரர்கள் எங்களிடத்தில் இருக்கணும். தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டாக இருக்கிற கிரிக்கெட்டை எங்களுடைய கிராமத்தில் இருக்கிற இளைஞர்கள் முன்னெடுத்து வடமாகாணத்திலேயே ஒரு மிகவும் பிரபலியமான ஒரு சாம்பியன் ஆகக்கூடிய வெற்றி கேடயங்கள் நிறைய பெற்ற ஒரு கிராமமாக பெருமை சேர்த்திருக்கிறது எங்களுடைய கிளித்தட்டு டீம். நாங்கள் கல்வியில் மாற வேணும்ன்றது 2000 ஆண்டுக்கு முதலே ஆரம்பித்த ஒரு திட்டம். எங்களுடைய சாந்த கிராமத்தை சிறந்த கல்வி சமுதாயத்தை உருவாக்குதல் 2025 என்று சொல்லி எங்களோட கல்வி குழுவாக இயங்கி நாங்கள் கொஞ்சம் இளைஞர்களை சேர்ந்து செய்த நாங்கள் அதின் ஒரு பலாபலன் இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றி அளிச்சிருக்குன்னு தான் சொல்லலாம். அதில் ஒரு உண்மை எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னால், கடந்த முறைக்கு முதல் முறை நடந்த காபோதா சாதாரண தர பரீட்சையில் கலைப்பிரிவில் எங்களோட கிராமத்தை சேர்ந்த செல்வி வஜினா பாலகிருஷ்ணன் தான் மாவட்ட நிலையிலே முதலாவது இடம் அடைந்தவா. மிகவும் ஒரு குறுகிய காலத்தில் நாங்கள் கல்வியில் மிக பெருமையாக மாறி இருக்கிறோம்.